புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து 2300 ரூபா. இது வந்து மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். இது வந்து தள்ளிக்கிட்டே போகக்கூடியது. ஒரு அடி அகலம் பிளேடு. இதில் வந்து ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு ஒன்று தரும். மொத்தம் 2 பிளேடு தரும். 2 பிளேடும் கொடுத்து 2300 ரூபா. இதில் 10 விதமான கருவிகள் மாட்டலாம். இதில் மாட்டி தரது இப்போ ஒரு விதமான கருவிக்கு மட்டும்தான் விலை சொல்கிறோம். வேறு 10 விதமான கருவிகள் இருக்குது. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இது ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கர்லேருந்து 3 ஏக்கர் வரையும் களை வெட்டலாம். நீங்கள் வேலை செய்கிற வேகத்தை பொறுத்து, விதத்தை பொறுத்து. சாதாரண ஏற்கனவே ஓட்டின புழுதியில் நீங்கள் பாட்டுன்னு எப்படி டிராக்டர் வச்சு ஓட்டினா, மாடு வச்சு ஓட்டினா உழுதுருமோ, அதே போல் தள்ளிக்கிட்டே போனால் மாடு வச்சு உழுதா கூட ஒரு நாளைக்கு ஒரு அரை அடி அகலம் தான் உழுதுட்டு போக முடியும். இதில் ஒரு அடி அகலம் உழுதுட்டு போகலாம். ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து ரொம்ப தகடு, நைஸாக வெட்டிட்டு போவோம். சேவ் பண்ணுற மாதிரி வெட்டிட்டு போவோம். 2 அடி ஆழம் வரையும், 2 இன்ச் ஆழம் வரையும் ஓட்டின புழுதியாக இருந்தால் 3 இன்ச்சு ஆழம் கூட போகும். நமக்கு ஒன்றும் பாரம் இருக்காது. அது பிளேடு தானே, நைஸாக போகும். எங்கேயுமே அது அந்த பிரேம் கிரேம் எங்கேயும் தடுக்காது. பிரேம் தடுக்காத அளவுக்கு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கீழே இறக்கி தான் வச்சுருக்கோம். நைஸாக போயிட்டே இருக்கும். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.